அனைவருக்கும் வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் மைலோடு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்ச் இருக்குது. அங்கே பாதிரியார் ராபின்சன் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஃபாதராக வந்து இருந்துட்டு வராரு. ஸோ ஒரு 5 நாளைக்கு முன்னாடி சேவியகுமார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு உறுப்பினராகவும் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு போக்குவரத்து ஊழியராகவும் இருக்கார். இன்னொன்று வந்து நாம் தமிழர் கட்சியிலையும் அவர் வந்துக்கிட்டு உறுப்பினராக இருக்கார். ஸோ ஏற்கனவே அங்கே நடந்த பிரச்சனைகளுக்கு, ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு அவர் வந்து வாய்ஸ் கொடுத்து கேள்வி கேட்டதாகவும், அது பிடிக்காமல் பாதிரியார் ராபின்சன் அப்புறம் திமுக நிர்வாகி ரமேஷ் பாபு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 4-5 பேர்லாம் சேர்ந்துக்கிட்டு அவரை ஒரு 5 நாளைக்கு முன்னாடி சரமாரியாக வெட்டி வந்து அவரை கொன்றுறாங்க. ஸோ ரத்த வெள்ளத்தில் இந்த கடந்த வீடியோலாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இன்னும் நம்ம ஊரில் வந்துட்டு இந்த மாதிரி கொடூர கொலைகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொலை குற்றவாளியாக உள்ளே வச்சு ஒரு 5 வருஷம் கொடுக்குறாங்க, 6 வருஷம் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்துட்டு திருந்தி வாழ போகிறேன்னு சொன்னோம்னா கோர்ட்டும் வந்து ரிலீஸ் பண்ணிடுது. ஸோ உண்மையிலேயே தேவையில்லாத கொலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரிய செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு பண்ணுறது வேறு. இந்த வெறியில் பண்ணுறவங்க, இந்த கொலையில் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நிரூபணம் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவியராக பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். ஏன் தூக்கு தண்டனை கூட கொடுங்களேன், யார் வேணான்னு சொன்னால். ஏன்னா அவங்க பண்ணது வந்து மிகப்பெரிய தப்பு, வெறியில் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி என்னாச்சு அப்படின்னா, போலீஸ் வந்து 5 நாளாக வந்துட்டு அவங்க சேவியகுமாரோட உடலை குடும்பத்துக்கு கொடுக்க ட்ரை பண்ணாங்க. குடும்பம் வாங்க மாட்டேன்னாங்க. முக்கிய குற்றவாளி திமுக நிர்வாகி ரமேஷ் பாபு அப்புறம் பாதிரியார் ராபின்சன் இவங்களை நீங்கள் கைது பண்ணுற வரைக்கும் நாங்கள் வந்து வாங்க மாட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணாங்க உடலை. இப்போ 5 நாள் கழித்து பாதிரியார் ராபின்சன் வந்துட்டு திருச்செந்தூர் கோர்ட்டில் போயிட்டு சரணடைஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திமுக நிர்வாகி இவர் ரமேஷ் பாபு இருக்கார்ல, ஸோ அவரை வந்துட்டு கட்சியில் வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி துரைமுருகன் அவங்க அறிக்கை விட்டுருந்தாங்க. ஸோ அவங்களே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அடிப்படை உறுப்பினர்லேருந்து கூட நீக்க போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இப்போ உள்ள காலகட்டம் வந்து எவ்வளோ ஒரு மோசமாக இருக்கு பாருங்களேன். எவ்வளவோ சட்டங்கள், எவ்வளவோ தண்டனைகள், எவ்வளவோ போலீஸ் காவல்துறை இருந்தும் இந்த மாதிரி வெறிச்செயல்கள் வந்து இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா விஏஓ லூதர் பிரான்சிஸ் அவரெல்லாம் கொலை பண்ண அந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையிலேயே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இந்த நாடு எங்கடா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, நாசமாக தானே போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.